என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் துன்பங்களையும் கண்ணீரையும் இதயத்தின் பாரங்களையும் நான் அறிகிறேன். நீங்கள் தனிமையிலும் கலக்கத்திலும் வழி தெரியாமலும் தவிக்கும்போது என் இதயம் உங்களுக்காக உருகுகிறது. உலகத்தின் கவலைகளும் நோய்களும் இழப்புகளும் உங்களை அழுத்தும்போது நீங்கள் கைவிடப்பட்டதாக எண்ண வேண்டாம். தீர்க்கதரிசி எசாயா மூலம் என் பிதா உரைத்த வார்த்தையை நினைவு கூறுங்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஆம், ஒரு தாய் தன் அழுகின்ற பிள்ளையை எப்படி அள்ளி அணைத்து அதன் கண்ணீரை துடைத்து முத்தமிட்டு ஆறுதல் படுத்துவாளோ, அதைவிட பன்மடங்கு மேலாக நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை தேற்றுகிறேன். அவளுடைய ஆறுதல் தற்காலிகமானது. ஆனால் நான் உங்களுக்கு தரும் சமாதானமோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பது. பாரத்தினால் சோர்ந்து போனவர்களே, என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்கள் சுமைகளை என் மீது வையுங்கள், ஏனெனில் என் நுகம் மென்மையானது, என் சுமை இலகுவானது. நீங்கள் என் பிரசன்னமாகிய புதிய எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். என் சமூகத்தில் நீங்கள் அடையும் சமாதானமே உண்மையான ஆறுதல். இந்த உலகில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆதலால் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம், அஞ்சவும் வேண்டாம். ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. என் ஆறுதலின் கரங்கள் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். என் சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.